வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி ரத சப்தமி வழிபாடு நம்ம எந்த முறையில செய்யணும் அப்படின்றத பார்க்க போறோம். கூடவே பரிகாரமும் பார்க்க போறோம். அதே மாதிரி அன்றைய தினம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்றத பார்க்க போறோங்க. ரதசப்தமி அன்று சூரிய பகவானை வழிபாடு செய்வதால சகல தோஷங்களும் பாவங்களும் ஒன்றில்லாம சுக்குநூறாக பொடி பொடியாக உடைந்து கண்ணுக்கு தெரியாமல் காணாமல் போகும் அப்படின்றதுதான் முன்னோர்களோட நம்பிக்கை. சூரிய பகவானை வழிபாடு செய்வதற்கு ரொம்ப ரொம்ப மிகவும் உகந்த நாள், சக்தி வாய்ந்த நாளாக பார்க்கப்படுவது அப்படின்னா இந்த ரத சப்தமிங்க. இந்த ரத சப்தமி அன்று சூரிய பகவானை மனதார வழிபாடு செய்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. சூரிய பகவானுக்கு உகந்த இந்த ஒரு வரி மந்திரத்தை அந்த டைம்ல சொல்லும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, வேலை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அரசாங்க உத்தியோகம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த ரத சப்தமியை தவற விட்டுடாதீங்க. இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களுக்கு உடனடியாகவே நீங்க விருப்பப்பட்ட மாதிரி நல்ல வேலையில அமரக்கூடிய வாய்ப்பு உண்டாகுங்க. சூரிய பகவானை வழிபாடு செய்தா மட்டும்தான், அதுவும் சூரிய பகவானோட அருள் இருந்தா மட்டும்தான் நம்மளால நமக்கு மனதுக்கு பிடித்த வேலையில அமர முடியும். அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு சூரிய பகவானோட அருள் கண்டிப்பா வேணுங்க. அப்படிப்பட்ட சூரிய பகவானை நாளைய தினத்துல வழிபாடு செய்வது அப்படின்றத மறந்துடாதீங்க. வேலை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இல்லாம வேலையில இருக்கும் பிரச்சனைகள் தீர்வதற்கும், வியாபாரத்தில் இருக்கும் பிரச்சனைகள் தீர்வதற்கும், செய்த பாவங்கள்ல இருந்து விமோசனம் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. வாழ்க்கையில நடக்கக்கூடிய இன்னல்கள் அப்படின்றது நம்ம வாழ்க்கையில நடக்காம இருக்குங்க. சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு இறைவன் நமக்கான ஒரு வழியை காண்பித்து கொடுப்பாருங்க இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யும் பொழுது. அதனால இந்த முறையில இந்த பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் குறிப்பா இந்த மந்திரங்களையும் சொல்லுங்க. அந்த மந்திரம் என்ன, அந்த வழிபாட்டு முறை என்ன, பரிகாரம் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த வருடம் ரத சப்தமியானது பிப்ரவரி நாலாம் தேதி வருதுங்க. அதாவது நாளைய தினம் வருது. வீட்டில் இருக்கிறவர்கள் அனைவரும் அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளிக்க வேண்டும். குளிப்பது அப்படின்றது இந்த ரத சப்தமியில ரொம்ப முக்கியமானதுங்க. குளிக்கும் போது எதை முக்கியமா நம்ம பின்பற்றணும் அப்படின்னா நல்லது நடக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். இந்த இலையை வைத்து நம்ம இந்த குளியலை செய்யணுங்க. கண்டிப்பான முறையில அனைவரும் இந்த குளியலை செய்வது அப்படின்றத செய்திடுங்க. இதற்கு முந்தைய நாளே நான் சொல்லக்கூடிய இலையை கொண்டு வந்து வைத்துக் கொள்வது அப்படின்றத செய்திடுங்க. அந்த இலை என்ன அப்படின்னா, சூரிய பகவானின் ஆற்றல் பெற்ற சூரிய பகவானுக்கு உகந்த எருக்கம் இலைங்க. இந்த இலைய ஏழு அப்படின்ற எண்ணிக்கையில எடுத்துட்டு வந்துருங்க. ஒவ்வொருவருக்குமே தனித்தனியாக ஏழு இலைகள் தேவை. ஒரு வீட்டில் நீங்க நாலு பேர் இருக்கீங்க அப்படின்னா ஒருவருக்கு ஏழு இலை அப்படின்ற வீதத்துல நாலு பேர் இருந்தீங்கன்னா நாலு பேருக்கும் ஏழு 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 அப்படின்னு இலைகளை பறிச்சு எடுத்துட்டு வந்துருங்க. ஒருவர் தலை மீது ஏழு எருக்கன் இலைகளை வைத்து தலையில் தண்ணீர் ஊற்றி குளிக்கணும் அப்படின்றது தான் இதற்கான தாற்பயங்க. ஒருவருடைய தலையின் மீது ஏழு இரக்கன் இலையை வைத்து தலை மீது நீரை ஊற்றி தலைக்கு குளிக்கணும். அவ்வளவுதாங்க. இந்த ஏழு இலைகளையும் எடுத்து கால் படாத இடத்துல குளிச்சதுக்கு அப்புறம் போட்டுடுங்க. மீண்டும் இன்னொருக்கு புதிதாக ஏழு இலைகளை பறித்து அவர் பயன்படுத்திக்கணும். இப்படி ஒருவர் பயன்படுத்திய இலையை இன்னொருவர் பயன்படுத்தக்கூடாது. நம்மளோட பாவங்கள் தீர்வதற்கான பரிகாரம் தான் இந்த இலையை வைத்து குளியல் செய்வது. இந்த ரத சப்தமியில இந்த மாதிரி இலை குளியல் அப்படின்றது எல்லாரும் கட்டாயம் செய்யணுங்க. இந்த இலையை நான் சொல்லக்கூடிய விதத்துல நீங்க வைத்து குளித்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. எப்படி அப்படின்னா ஏழு இலையை வைத்துக்கோங்க. ஏழு இலையில இந்த ஏழுல ஒரு எருக்கன் இலைய கவிழ்த்தி தலைமையில வச்சுக்கோங்க. இரண்டு எருக்கன் இலைய கண்களிலும், இன்னும் இரண்டு கால்களிலும், இன்னும் இரண்ட தோள் மீதும் வைத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் ஏழையும் ஒன்றாக இணைத்து தலைமையில வச்சுக்கோங்க. பெண்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த இலை மீது மஞ்சள் கொஞ்சம் வைத்து தலையில தண்ணியை ஊத்தி குளிச்சுட்டு வந்துருங்க. இப்ப ஆண்களா இருக்கிறீங்க அப்படின்னா அந்த இலை மீது விபூதியை வைத்து தண்ணீர் ஊற்றி குளிக்கணுங்க. கொஞ்ச நேரம் நீங்க நான் சொல்லியிருந்த அந்த இடத்துல, அதாவது கண்கள்லையும் ஷோல்டர்லையும் கால் மீதும் வைத்துட்டு அதுக்கப்புறம் மொத்த இலைகளையும் தலை மேல வச்சிடுங்க. வச்சுட்டு அது மேல கொஞ்சம் போல பெண்களா இருந்தா மஞ்சள், ஆண்களா இருந்தா விபூதி, இதை வைத்து நீங்க தலைக்கு தண்ணீரை ஊற்றி குளிச்சுட்டு வந்துருங்க. கண்கள் மீது இந்த இலையை வைக்கும் போது பார்த்து வைங்க. அப்படி இல்லைன்னா மொத்த இலையும் தலை மீது வைத்து குளித்தாலே போதுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்குங்க. நம்ம பீஷ்மருக்கே நீர்த்தார் கடன் செய்த புண்ணியம் நம்மளை வந்து சேருங்க. அதனால இந்த முறையில அன்றைய தினம் குளிப்பது அப்படின்றத செய்திடுங்க. இந்த மாதிரி ரத சப்தமி அன்று இந்த இலை குளியலை குளிச்சதுக்கு அப்புறம் கட்டாயம் சூரிய பகவானை வழிபாடு செய்யணுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்கள் எதுவும் எங்களால செய்ய முடியாது அப்படின்னாலும் பிப்ரவரி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை ரத சப்தமி அன்று கட்டாயம் சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். அதுக்கடுத்து நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்களையும் செய்யணும். பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் உங்களால செய்ய முடியல அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. நாளைய தினம் பிப்ரவரி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில சூரிய வழிபாடு, அதிகாலையில சூரியன் உதிக்கும் போது நீங்க சூரிய வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அது எந்த முறையில செய்யணும் அப்படின்னா, சூரியன் உதிக்கும் போது காலையில ஆறு மணிக்கு சூரிய பகவானுக்கு செம்பு பாத்திரத்துல, அதாவது காப்பர்னு சொல்வோம் இல்லையா, அந்த காப்பர்ல காப்பர் பாத்திரத்துல தண்ணீர் ஊத்தி எடுத்துக்கோங்க. காப்பர் டம்ளர் இருந்தா கூட அதுல தண்ணீர் ஊற்றி அதை சூரிய வணக்கம் செய்யணும். அதாவது டம்ளர்ல இருக்க தண்ணீரை கீழே ஊற்றின மாதிரியே சூரிய பகவானை பார்த்து கொண்டே சூரியனுக்கு ஊற்றுவது போல கீழே ஊற்றி சூரிய வணக்கம் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. நாளைய தினத்துல சூரிய பகவானை வணங்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரம் ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. அதுவும் இருபத்தேழு முறை சொல்லுங்க. இந்த மாதிரி சொல்லும் பொழுது வேலையில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும், வேலை கிடைக்கிறதுலயே பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும், அரசாங்க வேலை வேணும் அப்படின்றவங்க, தொழில் வியாபாரம் செய்யறவங்க எல்லாரும் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ சிவ சூரிய நாராயண சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ சிவ சூரிய நாராயண சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ சிவ சூரிய நாராயண சுவாமியே நமக. இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லுங்க. செய்த பாவங்கள் எல்லாம் தீருங்க. ரதசப்தமி அன்று மறக்காம இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிடுங்க. வாழ்க்கையில நிச்சயம் நல்லது நடக்குங்க. கூடவே நான் சொல்லியிருந்த அந்த இலைக்குளியலை செய்ய மறந்துடாதீங்க. இந்த பரிகாரத்தை நாளைய தினம் யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்ல யாருக்கெல்லாம் வேலை இல்லாம கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு இந்த பரிகாரங்களை செய்ய சொல்லி வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறும்பொழுது அதுல ஒரு பங்கு நலன் உங்களையும் வந்து சேருங்க. உங்களோட பாவங்கள் விலகுவதற்கு ஒரு அற்புதமான பரிகாரமாகவும் அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.